காமனாவே இந்தந்த விஷயங்களை இந்தந்த வயசுல தான் செய்யணும், இந்த வயசுல இதெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்மையும் அறியாம நமக்கு நாமே ஒரு எல்லை கோடு ஒன்று வரைஞ்சிருப்போம். ஆனா எனக்கு எண்டே கிடையாது, எல்லை கோடே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த வயசுல கூட இப்படிப்பட்ட ஒரு சாதனைகளை செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இந்த எல்லா எல்லை கோடையுமே அழிச்சிருக்காங்க. அப்படி யாரு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அமெரிக்காவில நைன்டீன் எயிட்டிஸ்ல இருந்த மிகப்பெரிய ஃபேமஸ் ஆக்டர் அப்படின்னே சொல்லலாம் டெமிமூர் அவர்களை. இவங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு வயதாகுது. இந்த அறுபத்தி இரண்டு வயதுல தான் demimoore அவர்கள் மிகப்பெரிய ஒரு சாதனை ஒண்ணு புரிஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகிலேயே மிக அழகானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பீப்புள் மேகசின் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை தன்னுடைய அறுபத்தி இரண்டாவது வயசுல பெற்றிருக்காங்க demimoore அவர்கள். பல பேர் இந்தந்த வயசுல இதுதான் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல இருந்து விலகிடுவாங்க. ஆனா அறுபத்தி இரண்டு வயதாகியும் இந்த வயசுல இப்படிப்பட்ட ஒரு சாதனையை செஞ்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி demimoore கிட்ட போயிட்டு கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏஜ்ங்கிறது வெறும் நம்பர் தானே தவிர அது நம்மளுடைய எந்த விதத்துலயும் எந்த ஒரு கான்பிடென்ட்டையும் வந்து குறைச்சிடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு அறுபத்தி இரண்டு வயதாகுது தான், ஓகே தான். ஆனா நான் என்னைக்குமே வந்து என்னுடைய உருவத்தை பார்த்து கண்ணாடியில என்ன இப்படி ஆயிட்டோம், நமக்கு வந்து நம்மளுடைய முகத்துல தோல் எல்லாம் சுருக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாளுமே நான் ஃபீல் பண்ணது கிடையாது. ஒவ்வொரு ஏஜ் ஆகும் பொழுதுமே நம்மளுடைய உடல்ல ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் வரும். அதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஏத்துக்கிட்டேன். ஒருவேளை அதனுடைய பலன்கள் தானோ என்னுடைய அறுபத்தி ரெண்டு வயசுல இந்த உலகிலேயே அழகானவர் அப்படிங்கிற பட்டத்தை நான் இப்போ வாங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா கூறியிருக்காங்க. உண்மையாவே demimoore அவங்க சொன்ன வார்த்தை எவ்வளவு ஒரு உண்மையான வார்த்தை. ஏஜ் அப்படிங்கிறது வெறும் நம்பர் மட்டும்தான். எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஏஜை காரணமா வச்சு இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இதெல்லாம் இந்த வயசுல செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமளே முட்டுக்கட்டு போடாம என்னென்ன எப்பப்ப தோணுதோ அதை அப்பப்பவே செஞ்சு இருக்கிற வாழ்க்கையை ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாம்.